என்னென்னா எங்களுக்கு முதலாவது பிரச்சனை விலை. விலை தான் பிரச்சனையாக கிடக்கு. விலையை தீர்மானிக்கிற விவசாயிகளை நாங்கள் தீர்மானிக்கிறோம்ல. இப்போ கல்முனையில் இருக்கிற ஒரு ஆள் தான் அதை தீர்மானிக்கிறோம்.
நீங்களே எல்லா வேலையும் செய்றீங்க, அதாவது பயிரை உற்பத்தி செய்றீங்க, அறுவடை செய்றீங்க. ஏன் நீங்க அந்த விலையை தீர்மானிக்க கூடாது?
அது விவசாயிகள் ஒன்றும் இல்லாததால அந்த பிரச்சனை.
அதோட இந்த விலையை நிர்ணயம் செய்யறதுக்கு உரிய நடவடிக்கையை கட்டாயம் எடுக்கணும்.
சரியான வேலை தான். என்னென்னா விவசாயிகளும் கொஞ்சம் பிள்ளைக்கு காசுக்கு கொஞ்சம் ஆசைப்பட்டு அங்கே கொடுக்காங்க.
அங்க கொடுக்காங்க. ஆனா அது முற்றிலுமா தவறு. நம்மளோட விலையை நம்மளே தீர்மானிக்கிற இடத்துக்கு நம்ம வந்துருவோம். Welcome code today ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்னைக்கு ஏன் இந்த வீடியோன்னு கேட்டீங்கன்னா, எல்லார் ஊர்லயுமே ஒரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில எங்கட ஊர் களுதாவளையில விவசாயம் செய்யறன்றது மிக சிறப்பு. ஸோ இந்த மிளகாய் தோட்டம் எல்லாம் எப்படி செய்யறாங்க, அதோட எப்படியான வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறாங்க, அதை எவ்வளவு காலத்துல அறுவடை செய்யறாங்கன்றதையும் விரிவா பார்க்கலாம் வாங்க. கோட்ஸ், நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். வாங்க உள்ள அப்படியே போவோம், நம்ம சுத்தி பார்க்கலாம். இதுல பாருங்க, இந்த மரத்துல இங்க பாருங்க எவ்வளவு மிளகாய் இருக்குன்னு. கிட்ட வந்து வடிவா இங்க பாருங்க, இதுல எவ்வளவு மிளகாய்கள் இருக்குன்னு. அப்படியே பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்கவே இந்த சைட்ல வந்து மிளகாய் செடிகள் இருக்கு. அங்கால வந்து சோளம், மையரி, அதுக்கப்புறம் கத்தரி, அதுக்கப்புறம் வந்து பயட்டை, அங்கால வந்து கொத்தவரை, அப்படியான செடிகளும் இருக்கு. இதையும் பார்த்துட்டு இந்த மிளகாய் தோட்டங்களையும் பார்த்துட்டு அங்கால போய் அதையும் பார்ப்போம். இப்ப நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா, இந்த தோட்டத்தோட உரிமையாளர்கிட்ட விளக்கமா எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஓகேவா கோட்ஸ்? நம்ம உரிமையாளர் சந்திச்சாச்சு. அண்ணா, உங்களோட பேர் என்னன்னா?
என் பேர் வந்து ஜிகிதரன்.
இந்த மிளகாய் தோட்டம் செய்யறதுக்கு முதல்ல எப்படியான வேலைகளை செஞ்சு உற்பத்தி செய்வாங்கண்ணா, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
சரி, நான் முதல் முதல் என்ன சொல்லணும்டா, டிராக்டரை வச்சு உழவணும். உழவி எருவை போட்டு உழைய நிலத்தை பண்படுத்தணும். பண்படுத்தி போட்டு திரும்பி மிளகாய் செடியை பிடுங்கி கொண்டு நாட்டணும். நாட்டினது பிறகு ஒரு 45 55 நாள் 60 நாளையால் அதுலேருந்து நம்ம அறுவடை எடுக்கலாம்.
அறுவடை செய்யலாம் என்ன. அதுக்கப்புறம் அந்த அறுவடைக்கு பிறகு எத்தனை நாளைக்கு பிறகு மறுபடியும் அறுவடை செய்வாங்க?
மறு 15 ஒரு 15 12 நாளைக்கு ஒருக்கா திரும்பி அடுத்து
திரும்ப அடுத்த அறுவடை செய்வாங்க என்ன. நீங்க மிளகாய் தோட்டம் மட்டும் இல்லாம அங்கால வந்து மையரியும் இருக்கு, கத்தரியும் இருக்கு, சோளம் எல்லாம் கலவையா நீங்க செஞ்சிருக்கீங்களே, இதுக்கான கோர் ஐடியா என்ன?
எல்லாத்துல இருந்து உள்ள வருமானம் வரும். இந்த மிளகாய் செடியில வந்து கூட வருமானம்
கூட வருமானம் வரும். இன்றைய விலை எவ்வளவு போகுது இந்த மிளகாய்?
இன்றைக்கு 500 ரூபா விலை போகுது.
500 ரூபாய் என்ன?
500 ரூபாண்டா. இதுக்கு முதல் கொஞ்சம் கூட போனது, 700 ரூபா 800 ரூபா போனது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
குறைஞ்சிருக்கு. கோட்ஸ் பாருங்க, இப்ப மிளகாய் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 700 800 ரூபா போனது இப்ப 500 ரூபா தான் போகுதாம். தேவையானாக்கள் மிளகாயை வாங்கிக்கொள்ளுங்க. அதோட ஆனா அப்படி நீங்க உங்களோட இடத்த நீங்களே சொல்லி விரிவா சுத்தி காட்டுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கோட்ஸ் வாங்க, அப்படியே நம்ம அந்த அண்ணாவோடைய போயிட்டு எல்லா விளக்கத்தையும் தெரிஞ்சுப்போம்.
அண்ணா, நீங்க உரம் எல்லாம் எப்படியான உரம் யூஸ் பண்றீங்க? ரசாயன உரம்?
இரசாயன உரம் தான் கூட அதுக்கு போடுறேன்.
ரசாயன உரங்களை தான் பாவிக்கிறீங்கண்ணே. ஏன் அந்த இயற்கை உரங்களை நீங்க?
இயற்கை உரம் அதை போட்டா விளைச்சல் அதிகம் வராது.
அதனால ரசாயன உரத்தை தான் பயன்படுத்துறீங்க என்ன?
விளைச்சல் கூட வரும்.
இந்த பயத்தை எப்படி அண்ணா? பயத்தை வந்து எவ்வளவு நாள்ல வந்து அறுவடை செய்யற?
பயிற்டையும் அதே மாதிரி தான், ஒரு 45 நாள்ல அதை அறுவடை செய்யலாம்.
சரி. இந்த மையரி எல்லாம்?
மையரி 6 மாதம் எடுக்கும் இதுக்கு.
6 மாதம் என்ன? இப்ப இது இப்பதான் நட்டுருக்கீங்க என்ன?
இது இப்ப நட்டு இப்ப 2-3 மாதம்.
3 மாதங்களா அது என்ன? அப்ப இன்னொரு 3 மாசம் இருக்கு என்ன?
3 மாதம் போகணும்.
3 மாசம் இருக்கு. இங்க பாருங்க, இப்ப வந்து இந்த பயத்தையெல்லாம் பூக்குற டைம். இங்க பாருங்க, இதுல கொஞ்சம் பிஞ்சு எல்லாம் இருக்கு, இப்ப பூத்து இருக்கு. இது வந்து இன்னும் எத்தனை நாள் அறுவடை செய்யலாம்?
இன்னும் ஒரு 10 நாளையால இது தொடங்கலாம்.
இது வந்து அறுவடை செய்யறதுக்கு அந்த டைம் ஆயிரும். அதுக்கப்புறம் இது என்னண்ணா? இது கொத்தவரை தானே?
கொத்தவரை.
இது எத்தனை நாள் எடுக்கும் அறுவடை செய்யறதுக்கு?
இதுவும் அதே மாதிரி தான். இது ஒரு 4 நாளைக்கு ஒரு 5 நாளைக்கு ஒரு இது அறுவடை செய்யலாம்.
அறுவடை செய்யலாம் என்ன? நீங்க சோளம் எல்லாம் போட்டிருக்கீங்க. இங்க கத்தரி, கத்தரியை பத்தி சொல்லுங்கண்ணா. கத்தரி எவ்வளவு நாள்ல?
கத்தரி 45 நாள் எடுக்கும். 45-50 நாள் எடுக்கும் அதுவும். இது ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா கத்தரி.
இதை வந்து அறுவடை செய்யலாம் என்ன? இது இதுல விலை எவ்வளவு போகுதுண்ணா? கத்தரி ஒரு கிலோ எவ்வளவு விலை போகுது?
இப்ப குறைஞ்சிட்டு கொஞ்சம். இப்ப 120 ரூபா 30 ரூபா போகுது.
சரி.
கொஞ்சம் விலை போனது.
இங்க பாருங்க, இந்த சோழனை பாருங்க, பார்த்துக்கங்க நல்லா பார்க்காதவங்க. அப்படி எங்கால வந்தீங்கன்னு சொன்னா இது இங்கால சைட்ல தான் இந்த கத்தரி, அங்கால காட்டுச்சது. அப்படியே அங்கால சைட்ல மிளகாய் தோட்டம் இருக்கு. இங்கால வந்து பயட்டை, அதுக்கப்புறம் வந்து இந்த கத்தரி, சோளம், மையரி, கொத்தவரை எல்லாம் ஒரு கலந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. அதோட இங்க வாங்க, இங்க நிறைய கத்தரிக்காய் எல்லாம் இருக்கு. இதையும் பாருங்க. இது அப்படியே உள்ளவா?
இது என்னண்டா, இது நாட்டு வெள்ளை கத்தரி, நாட்டு கத்தரின்னுவாங்க, வரை. இது கொஞ்சம் விலை கூட.
இந்த கத்தரி வந்து நாட்டு கத்தரியாம். இந்த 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 வெள்ளையா இருக்கு பாருங்க, இந்த கத்தரியை வந்து நாட்டு கத்தரி என்று சொல்லுவாங்க. வரையாண்ணா?
வரை என்று சொல்றது.
வரை என்று சொல்லுவாங்க. இந்த கத்தரிக்கு கொஞ்சம் விலை கூட. மற்ற கத்தரி, ஊதா கத்தரி, அதுக்கப்புறம் இந்த இந்த கலர் கத்தரியை விட அந்த வரை கத்தரிக்கு விலை கூடயாம். அதுக்கு எவ்வளவுன்னா இந்த விலை எவ்வளவு வரும்?
அது மத்ததுக்கு 130 ரூபாண்டா, இதுக்கு 180 160 ரூபா போகும்.
ஓகே ஓகே. ஆனா இடைக்கிட கீரையையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்க பாருங்க.
கீரை இப்ப
இது என்னத்துக்கு வேண்டி இது கீரையை முத்த விட்டுருக்கீங்க?
அது என்னண்டா முத்திட்டு அது குடுங்கல்ல.
அடுத்த தரம் இதை வந்து பதியம் போட்டுட்டு அடுத்த
பழத்துக்கு அடுத்து திரும்பி பதியம் வைக்கிறது.
பதியம் வைக்கிறதுக்கு. ஓகேண்ணா, ஓகே ஓகே. இங்க பாருங்க, இந்த சோழன் இன்னும் ரெடியா இல்ல, பருவத்துக்கு வாராரு. பேபி கோன் எல்லாம் வருது. அப்புறம் இங்கால வந்தீங்கன்னு சொன்னா மையரி இருக்கு.
மையரிக்குள்ள கொத்தவரை.
மையரிக்கு இடையில கொத்தவரை இருக்கு.
என்னண்டா மரவள்ளி அதுக்கு இடையில கொத்தவரை நாட்டி விட்டிக்கும். ரெண்டாவதுக்கு ரெண்டுக்கும் ஒரே தரத்துல தண்ணி அடி ஒரே செல்வா போய்த்திடும்.
அப்படி என்னன்னா இங்க பாருங்க எந்த அளவுக்கு இது வளர்ந்துருக்கு. இங்க பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது வளர்ந்துருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம் பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, இதை எவ்வளவு காலம் என்ன நாட்டி? அந்த மையரியை விட இது கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கு.
இல்ல, இது பிந்தி தான் நாடு, அது அமுந்தி நாடு.
நிறம் வந்து பச்சை கலர்ல இருக்கு.
வெள்ளை வெள்ளை மையரி, இது கருத்த மையரி.
அப்படி மையரிலே ரெண்டு வகை இருக்கு என்ன? இங்கெல்லாம் என்ன நாட்டி இருக்கீங்க?
அங்கால கத்தரி.
இங்கேயும் கத்தரி நாட்டி இருக்கு.
ஹைபிரிட் கத்தரி, அந்த சின்ன ஊதா கலர் சின்ன.
ஓ சரி. அது இது வந்து இந்த ஹைபிரிட் கத்தரியா, ஊதா கலர், ஊதா கலர்ல சின்ன நான் வார கத்தரி என்ன நினைக்கிறேன். பாருங்க, இப்பதான் நட்டு இருக்காங்க. இப்ப நட்டு ஒரு 15-20 நாள் இருக்குமாண்ணா?
அப்படிதான் இருக்கு.
ஒரு 15-20 நாள் இருக்கும் இதை நட்டு. இங்க பாருங்க, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த புல்லோட சேர்ந்து நிற்கால உங்களுக்கு விளங்கான்னு நினைக்கிறேன். அப்படி எங்கால வந்தீங்கன்னா மிளகாய் அந்த ஓரத்துல இருக்க மையரி எல்லாம் உங்களோடதா?
வாங்குது.
இங்க பாருங்க, இங்கெல்லாம் சைட்ல மிளகாய்கள் அறுவடை செய்யல. இதுல எவ்வளவு மிளகாய் இருக்குன்னு பாருங்க. மரத்து திருப்பல எவ்வளவு மிளகாய் தெரியுது. இந்த சைடு ஃபுல்லாவே அப்படி இருக்கு.
இன்னும் அறுவடை செய்யல, இனிதான் அறுவடை செஞ்சு கொண்டு வராங்க.
இன்னும் பறிக்கல. இந்த சைடுல மிளகாய் இன்னும் பறிக்க ஆரம்பிக்கல அவங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி உள்ள வா, இங்க வா கம்மியா. அப்படி இங்க வாங்க, மெல்ல வரணும், உடைச்சிடக்கூடாது. இங்க பாருங்க, இந்த மரத்துல எவ்வளவு மிளகாய் இருக்குண்டு. நம்ம ரெண்டு மூணு பறிச்சு பார்ப்போம். இங்க பாருங்க, இங்க பாருங்க மிளகாய்களை. உங்களுக்கு வேணுமென்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்களுக்கு அனுப்பி விடுறேன். மறக்காம சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. இந்த தோட்டத்தை நீங்க மட்டுமா தனியாளா செய்றீங்களா?
நானும் அப்பாவும் சேர்ந்து செய்யறோம்.
சேர்ந்து செய்றீங்கன்னு. உங்களுக்கு இதை வந்து பராமரிக்கிறதுக்கு இப்ப எப்படி பராமரிக்கிறீங்க? காலையில வந்து அப்படி?
காலையுமே எல்லாம் தண்ணி அடிக்கணும் வந்து காலையுமே. திரும்பி அதை புல்லு பிடுங்குறதுக்கு ஆட்கள் போடுறேன். மற்ற மற்ற வேலைக்கு ஆட்கள் போடுறேன்.
அது சரி என்ன. மற்ற மற்ற வேலைகளுக்கு ஆட்கள் போடுவீங்க. இந்த தண்ணி அடிக்கிறதோ மற்ற வேலைகளை நீங்களே செஞ்சிருவீங்க. அப்ப உரம் போடுறது அதெல்லாம் நீங்களே செஞ்சிருவீங்க. வேலையெல்லாம் உங்களுக்கு கூட இருக்க மாதிரி இருக்குமே.
கூட தான் செய்யதான்.
செய்யத்தான் வேணும். ஆனா நீங்க இந்த விவசாயம் செய்யறதால எப்படியான பிரச்சனைகளை நீங்க எதிர்நோக்குறீங்க?
என்னன்னா எங்களுக்கு முதலாவது பிரச்சனை விலை. விலை தான் பிரச்சனையா கிடக்கு. விலையை தீர்மானிக்கிற விவசாயிகளை நாங்க தீர்மானிக்கிறோம்ல. இப்போ கல்முனையில இருக்கிற ஒரு ஆள் தான் அதை தீர்மானிக்காரு. இப்போ விவசாயி என்ன காரணம்டா, விவசாயிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. எல்லா பேரும் இப்போ போடணாண்டாலும் அங்கதான் போடுறோம். எல்லா பேரும் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் வேற வேற வியாபாரி மாதிரி கொடுக்குறோம்.
அது சரி.
பிரச்சனை.
ஆனா நான் பாக்குறேன் நீங்களே எல்லா வேலையும் செய்றீங்க. அதாவது பயிரை உற்பத்தி செய்றீங்க, அறுவடை செய்றீங்க. ஏன் நீங்க அந்த விலையை தீர்மானிக்க கூடாது?
அது விவசாயிகள் ஒற்றுமை இல்லாததால அந்த பிரச்சனை.
அது சரி. நான் இதுல விளக்கங்கள் என்ன பெருசா தெரியாது. அண்ணா சொல்றேன் என்னன்னு சொன்னா, அந்த விவசாயிகளுக்குள்ள ஒத்துமை இல்லாதால விலைகளை சரியா நம்மளால தீர்மானிக்க முடியாதது பெரிய பிரச்சனையா இருக்கு. இதால நீங்க இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட காசு செலவழிச்சு செய்றீங்கன்னா அந்த காசை உங்களால மீட்டெடுக்க முடியுது அந்த விவசாயத்துல?
அது பிரச்சனை இல்லை. ஒரு சில நேரம் விலையான டைம் மீட்டெடுக்கலாம், விலை இல்லாட்டி கொஞ்சம் நட்டதுலாம்.
ஒரு சில வேளைகள்ல விலையை வந்து தவறா தீர்மானிச்சாங்கன்னு சொன்னா உங்களோட அந்த வருமானமே பிழைச்சு போயிடும். என்ன உங்களுக்கு தெரியும் விவசாயம் செய்யறது எவ்வளவு ஒரு கடினமான செயல்னு சொல்லி. அதோட இங்க இருந்து உற்பத்தி செஞ்சு அதை வெளியிடங்களுக்கு அனுப்புறாங்க.
இதுக்கு வந்து நம்ம ஹெட்ஸ் அப் பண்ணணும், நிறைய நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்கள, இந்த வேலைகளை செய்யறவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதோட இந்த விலையை நிர்ணயம் செய்யறதுக்கு உரிய நடவடிக்கையை கட்டாயம் எடுக்கணும். ஏன்னு சொன்னா அவங்களே உற்பத்தி செஞ்சு அவங்களே அறுவடை செஞ்சு ஆனா விலையை மட்டும் வேறொரு ஆள் தீர்மானிக்கிறேன்னு சொல்றது என்னன்னு தெரியல. ஸோ தெரிஞ்சா நீங்க அந்த கமெண்ட்ஸ்ல சொல்லி விடுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க உற்பத்தி செஞ்சு அறுவடை செய்றீங்க, ஏன் நீங்க நம்மட ஊர்ல இருக்க களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்துல கொடுக்குறல்ல?
அது என்ன காரணம்டா, இப்ப அங்க கல்முனையில் இருக்கிற வியாபாரி மாதிரி இருந்தாங்க, இவங்களையும் கூட ஒரு 10 ரூபா கூட வச்சு எடுக்காங்க. இப்ப காசுக்கு ஆசைப்பட்டு விவசாயம் செய்றாங்க, அங்க கொடுக்காங்க.
ஆனா நம்மட ஊர்ல இவ்வளவு பெரிய ஒரு இடம் இருக்கு, அது வந்து நடைமுறையில இருக்கக்குள்ள நம்ம இன்னொரு ஆள்கிட்ட அதை வந்து கைமாற்றி விடுறது அது ஒரு எனக்கு சரியா படல. நீங்க அதை பத்தி என்ன
அது ஒரு பிழையான வேலை தான். என்னண்டா விவசாயிகளும் கொஞ்சம் பிள்ளைக்கு காசுக்கு கொஞ்சம் ஆசைப்பட்டு அங்க கொடுக்காங்க.
அங்க கொடுக்காங்க. ஆனா அது முற்றிலுமா தவறு. என்ன இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, சர்ச் ரோட்ல அவ்வளவு பெரிய ஒரு இடம் இருக்கு, அதுக்கு பேர் பொருளாதார மத்திய நிலையம். அந்த இடம் வந்து இப்ப புழக்கத்துல இருக்கு, அதாவது நடைமுறையில இருக்கு இப்ப. சோ நம்ம ஊர்ல அறுவடை செய்யற பொருட்களை ஏன் நம்ம அங்க கொடுக்க கூடாது? ஏன் நம்ம மற்றவங்களுக்கு அதை கொடுக்கணும்? அது நம்ம ஊர்ல கொடுத்தா நம்மடவர்களே அதுக்கான வருமானத்தை ஈட்டலாமே. ஏன் இப்படி ஒரு யோசனை உங்களுக்குள்ள வருதில்லைன்றது எனக்கு சரியா தெரியல. நம்ம விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து அப்படி நம்ம அறுவடை செய்யற பொருளை நம்ம இடத்துலயே கொடுத்தா நமக்கு எப்படி நன்மைகள் வரும்?
என்னடா நம்ம இடத்தை கொடுக்குற நேரம் விலையை நம்மளே தீர்மானிக்கலாம். ஒரு இது ஒன்று வரும். அதை செய்யலாம். அடுத்தது கூட லாபம் கிடைக்கும்.
நம்மட விலையை நம்மளே தீர்மானிக்கிற இடத்துக்கு நம்ம வந்துருவோம். ஏன் மக்கள் குறைந்த அளவிலான ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு மற்றவர்களுக்கு கையளிக்கணும்? நம்மட பொருளை ஏன் மற்றவர்களுக்கு கையளிக்க வேண்டும்? நம்மட ஊர்ல எவ்வளவு பெரிய இடம் இருக்கு, அங்கேயே நம்ம கொடுக்கலாம் தானே. இதை பத்தி ஒரு விளக்கம் தெரிஞ்சா மறக்காம இந்த கமெண்ட்ஸ்ல சொல்லி விட்டீங்கடா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா என்னன்னு சொன்னா இந்த மிளகாய் பயிற்சியோ அதோட வந்து இந்த கத்திரியோ எல்லாத்தையும் நான் பத்தி கேட்கிறேன். ஆனா இதை சொல்லக்குள்ள அவ்வளவு ஈஸியா இருக்கு. ஆனா அதுல பிரச்சனைகளே வராதாண்ணா?
பிரச்சனையை தான் நோயில் வார கடும் இது, அதை கட்டுப்படுத்துறது கடும் செலவு வரும். இரசாயன உரங்கள் இந்த இரசாயன இது சரியான விளைவிக்குது.
விளைவிக்குதுன்னு. அதான் சரி. நீங்க இந்த இரசாயன உரங்கள் எல்லாம் எங்க கொள்வனவு செய்வீங்க?
நாங்க இங்க எங்க உள்ளூர் கடையெல்லாம் கொள்வனவு செய்வோம்.
அப்ப விலைகளோட சேர்த்து இந்த பயிர்களை பராமரிக்கிறதுக்கு உங்களோட பணங்கள் போதிய அளவுல இருக்கா? அதை வந்து பராமரிக்கிற அளவுக்கு கணக்கா இருக்கா? உதாரணத்துக்கு சொல்ல போனா நீங்க ஒரு அளவான தொகையை முதலீடா போட்டு செய்வீங்க. ஆனா வந்து முதலீடா போட்டு செய்யக்குள்ள அதுக்கு மேல உங்களுக்கு அந்த நோயோ அல்லது வேற விடயங்களோ வந்தா நீங்க அதை எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க?
அதை நாங்க என்ன கடன் தான் வாங்கணும். அது நாங்க ஒன்றும் செய்யல, கடன் வாங்கி தான் செய்யணும். அது லாபம் வந்தா கொடுக்குறோம், இல்லாட்டி அடுத்த வருஷம் தான்.
அப்படி என்ன?
தண்டணும்.
அப்படி உங்களுக்கு இதுக்கு முதல்ல எதுவும் நடந்திருக்கா?
இதுக்கு முதல்ல ஏற்பட்டிருக்கு. அப்படி.
அதை நீங்க எப்படி எதிர்கொண்டீங்க? இழந்த பணத்தை நீங்க இன்னொரு ஆளிடம் கைமாறி அதை ஒப்படைச்சிட்டு திரும்ப மறுபடியும் அதே மாதிரி திரும்ப ரொட்டேட் பண்ணி செய்வீங்க என்ன? நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், விவசாயம் செய்யறன்றது அவ்வளவு சுலபமான ஒரு காரியம் இல்லை. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வேலைகளை செய்யறாங்க சொல்றத அந்த அண்ணா டீட்டெயிலாவே நமக்கு சொல்லியிருக்காரு. அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதோட வந்து விவசாயிகளை மதிப்போம், விவசாயத்தை வளர்ப்போம் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா இருந்த விலைகளை தீர்மானிக்கிறதோ, அதுக்கப்புறம் வந்து நம்மட ஊர்லயே இந்த பொருளாதார மத்திய நிலையம் என்ற ஒரு இடம் இருக்கு. அங்க நம்ம அறுவடை செய்யற பொருட்களை நம்மட பொருளாதார மத்தியத்தை கொடுத்து நம்மளே விலைகளை தீர்மானிக்கணும். அண்ணா, உங்களை சந்திச்சதுல சரியான சந்தோஷம். அண்ணா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. உங்களோட யூடியூப் சேனல் பேர் என்ன?
யுகம் டிவி.
அண்ணாட யூடியூப் சேனல் பேர் யுகம் டிவி. மறக்காம அந்த சேனலை போய் பாருங்க. நிறைய காமெடி வீடியோஸ், அதோட ஃபன்னியான வீடியோஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அவரோட சேனலையும் support பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை பண்ணிருங்க. உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.